100ஐ தாண்டி விடுமா பலி எண்ணிக்கை என்று மக்கள் அச்சப்பட்டுக் கொண்டிருக்கும் வேளையில் தற்போது கைது செய்யப்பட்ட நபர்கள் அதிர்ச்சி வாக்குமூலம் அளித்துள்ளனர். ஆம், கள்ளச்சாராயம் காய்ச்சப்பட்ட இடத்தை பாருங்கள். அருகிலே காவல் நிலையம். ஏதோ ஒரு காட்டிற்குள் யாருக்கும் தெரியாமல் காய்ச்சப்படவில்லை. எல்லோருக்கும் தெரிந்தே இந்த மிகப்பெரிய நெட்வொர்க் இயங்கி வந்துள்ளது. ஆம், இவர்கள் வாக்குமூலத்தை பார்த்தால் தலையே நமக்கு சுற்றிவிடும். கண்ணருக்குட்டியின் சாராயத்திற்கு தனி ருசி உண்டாம். குடிக்க குடிக்க அது தூண்டுமாம். அந்த அளவிற்கு அந்த ஊரையே அவர் தன்னுடைய போதை கட்டுப்பாட்டில் வைத்திருந்துள்ளார். ஒரு நாள் இவர் சாராயத்தை குடிக்காவிட்டால் குடிமகன்களுக்கு பைத்தியம் பிடிக்கும் அளவிற்கு இவரின் மது அடிமைப்படுத்தி வைத்துள்ளது. ஆம், இதற்கு காரணமாக சொல்லப்படுவது அவருடைய சாராய செய்முறைதான். இவரின் சாராயத்தை குடித்த 10 நிமிடத்தில் சூரபோதை ஏறுமாம். மேலும் இன்றைக்கு ஒரு பாக்கெட் குடிக்கும் நபர் அடுத்த நாள் 2 பாக்கெட் குடிப்பார்களாம். அப்படி இருக்குமாம் சரக்கு. அத்துடன் இந்த நெட்வொர்க் வீடு வீடாக டோர் டெலிவரியும் செய்து வந்துள்ளது. எந்த பக்குவத்தில் சாராயம் காய்ச்ச வேண்டும், எதை எவ்வளவு கலக்க வேண்டும் என்று வாசனையை வைத்தே போதை எப்படி இருக்கும் என்று சொல்லிவிடுவாராம். ஒரு சொட்டு கூட தன் வாழ்க்கையில் அவர் சாராயம் குடித்ததில்லையாம். கள்ளக்குறிச்சியில் இறந்தவர்கள் எல்லாம் மிக எளிமையாக இறக்கவில்லை, துடி துடித்தே இறந்து உள்ளனர். இந்த வீடியோவை பாருங்கள், அப்போது அவர்கள் பட்ட கஷ்டம் புரியும்.
ஆ, என்ன என்ன சாப்பிட்டாரு?
காலையில ஒரு பாக்கெட் சாராயம் சாப்பிட்டுச்சு.
ஒரு பாக்கெட் சாராயம் சாப்பிட்டாரா? எங்க?
இங்கதான்
ஆ, கருணாபுரத்துலையா? ஆ, அது குடிச்சதுலேருந்து இப்படி தான் அப்படி தான் இருக்குங்களா? என்னென்ன பண்ணுது உங்களுக்கு? ஒன்றுமே புரியலையா?
சாராயத்தை குடித்த 5 நபர்கள் கண் எரிச்சல், வயிற்று வலி என்று மருத்துவமனைக்கு விரைகிறார்கள். சாராயம் குடித்துள்ளாயா என்று தனியார் மருத்துவமனை கதவுகள் மூடப்படுகின்றன. பதறி அடித்து அரசு மருத்துவமனையில் சிகிச்சை எடுக்கிறார்கள். ஒருவர் பின் ஒருவராக மரணம். மாவட்ட ஆட்சியருக்கு தகவல் பறக்கிறது. உடனே மாவட்ட ஆட்சியர் மிகப்பெரிய தவறு ஒன்றை செய்கிறார். ஆம், இறப்புக்கான காரணம் வயிற்றுப்போக்கு, கள்ள சாராயம் கிடையாது என்று கூறிவிட மாவட்ட கலெக்டர் அவர்களே சொல்லிவிட்டார் என்று அந்த சாவிற்கு சென்றவர்களும் அதை குடிக்க தற்போது பலி எண்ணிக்கை 100ஐ தாண்டி விடுமோ என்று மக்கள் அச்சத்தில் உள்ளனர். இதில் என்ன கொடுமை என்றால், கள்ள சாராயத்தை விற்ற கன்றுக்குட்டிக்கு குடிப்பழக்கமே கிடையாதாம். கருணாபுரம் பகுதியில் பல ஆண்டுகளாக கள்ளச்சாராய விற்பனை செய்து வருகிறார். சொல்லப்போனால் இவருடைய வீடு இருக்கும் பகுதியை சாராய கடை என்றே அப்பகுதி சொல்லும் அளவிற்கு kannukutti சாராயம் விற்பனை செய்தது பட்டவர்த்தனமாக தெரிந்துள்ளது. 50 ரூபாய் முதல் 60 ரூபாய் வரை விற்கக்கூடிய கள்ளச்சாராய பாக்கெட்டுகளை முதலில் ஆற்றங்கரையோரம் மறைவாக kannukutti விற்பனை செய்து வந்துள்ளார். பிறகு சிறிது காலம் கழித்து தனது வீட்டின் அருகே சிறிய கொட்டகை ஒன்றை அமைத்து அங்கே சாராய கடை போட்டு விற்பனை செய்ய தொடங்கியிருக்கிறார். விற்பனை அதிகரிக்க தொடங்கியதால் இன்னொரு வீட்டை தனியாக வாடகைக்கு எடுத்து அங்கே கள்ளச்சாராயத்தை வைத்து குடோனாக பயன்படுத்தி வந்துள்ளார். டாஸ்மாக் கடை திறக்கும் முன்பே இவர் விற்பனையை தொடங்கி விடுவார் என்று அப்பகுதி மக்கள் தெரிவிக்கிறார்கள். அதாவது 24 மணி நேரமும் கள்ளச்சாராயம் அங்கு கிடைக்குமாம். இத்தனைக்கும் kallakuruchi போலீஸ் ஸ்டேஷனிலிருந்து வெறும் 300 மீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய சுடுகாட்டு ஓரம்தான் இந்த கள்ளச்சாராய விற்பனை நடைபெற்று வந்திருக்கிறது. போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று பொதுமக்கள் முன்வைக்கும் குற்றச்சாட்டாக உள்ளது. kannukutti மட்டுமின்றி அவருக்கு உடந்தையாக செயல்பட்டவர்கள் மீதும் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது அப்பகுதி மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது. அதோடு இனியொரு சம்பவம் இப்படி நடக்காமல் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் எனவும் மக்கள் வலியுறுத்துகிறார்கள். கள்ளச்சாராய விற்பனை செய்து வந்த kannukkuttiக்கு குடிப்பழக்கம் கிடையாதாம். இதனால் தனது தம்பி மூலமாகவே மெத்தனாலை kannukutti வாங்கி வந்ததாக சிபிசிஐடி போலீசார் தரப்பில் சொல்லப்படுகிறது. தமிழ்நாட்டில் விஷ சாராய உயிரிழப்புகள் ஒன்றும் புதிதல்ல. குறிப்பாக கொரோனா பேரிடர் காலத்தில் டாஸ்மாக் கடைகள் மூடப்பட்டிருந்த நேரத்தில் வீட்டிலேயே முடங்கியிருக்க நேரிட்ட போது சிலர் போதைக்காக தின்னர் போன்ற பலவற்றையும் போதை வஸ்துகளாக பயன்படுத்திய செய்திகள் வந்திருக்கின்றன. போதைக்காக விபரீத வழிகளை முயற்சித்த சிலர் ஆங்காங்கே உயிரிழந்த செய்தியும் நம்மை எட்டியுள்ளது. kallakuruchi கள்ளச்சாராயம் மரணம், தோண்ட தோண்ட வெளிவரும் உண்மைகள், நிற்காமல் ஓடிய சரக்கு, குறைந்த செலவில் அதிக போதை, புதிய ஃபார்முலாவை கண்டுபிடித்த கருப்பு ஆடு, பெண்களுக்கும் வழங்கப்பட்ட சாராயம், 10 நிமிடத்தில் கண்கள் தெரியாத அளவிற்கு ராஜபோதை, வீட்டில் ஸ்டாக் வைத்து இன்றும் அருந்திய கொடுமை, போதைக்காகவும் வேகமாக நொதிக்க வேண்டும் மற்றும் வியாபார நோக்கத்திற்காகவும் கலக்கப்பட்ட மிகவும் கொடிய கெமிக்கல் எக்ஸ் ஜிப்மர் மருத்துவமனை பரபரப்பு தகவல். இவ்வளவு பிரச்சனைகள் இருந்தும் கள்ள சாராயத்தை விரும்பி ஏன் குடிக்கிறார்கள் தெரியுமா? 100 மேற்பட்டோர் ஒரே நேரத்தில் ஏன் குடித்தார்கள் என்று பல உண்மைகள், பல ஆதாரங்கள் கிடைத்துள்ளது. மேலும் சாராயம் என்று தெரியாமல் குடித்த நபர்களும் உள்ளனர் என இன்னும் பலருக்கும் தெரியாத தகவல்கள் கிடைத்துள்ளது. கருணாகபுரத்தை சேர்ந்த நபர்கள் கள்ள சாராயத்தை வாங்கி அருந்தியுள்ளார். அருந்திய 10 நிமிடத்தில் போதை ஜிவ் என்று ஏற 2 பாக்கெட் தினசரி அருந்தும் நபர் 6 பாக்கெட்கள் குடித்துள்ளார். காரணம் அதில் கலக்கப்பட்ட வேதி பொருள்தான். ஆம், சாராயத்தை சீக்கிரம் நொதிக்க வைக்க மேலும் அதிக போதை தரவும் சில கெமிக்கல்களை கலந்துள்ளனர் என்பது தற்போது தெரிய வந்துள்ளது. அளவுக்கு அதிகமான கலந்த காரணத்தினால் மட்டும் உயிர் போகவில்லை, இன்னொரு காரணமும் உள்ளது. முதலில் 5 நபர்கள் குடித்தவுடன் அவர்களுக்கு கண் எரிச்சல் மற்றும் வயிற்று வலி இருந்துள்ளது. இதனால் மருத்துவமனை சென்றுள்ளனர். அங்கு சிகிச்சை பலனின்றி இறந்து உள்ளனர். அவர்களின் இறப்புக்கு சென்றவர்களுக்கு இதே சாராயம் வழங்கப்பட்டுள்ளது. இங்குதான் ஒரு ட்விஸ்ட். இங்கு வழங்கப்பட்ட சாராயம்தான் அதிக நபர்கள் குடித்து தற்போது மரணித்து வருகின்றனர். நொதிக்க செய்ய கெமிக்கல் கலக்கப்பட்டுள்ளதாக முன்பு பார்த்தோம் அல்லவா? இதனால் சாராயம் நன்றாக நொதித்திருந்துள்ளது. இதனால் தான் சூர போதையில் இருந்துள்ளனர். இந்த சாராயம் காய்ச்சப்பட்டு 2 நாட்கள் ஆகியுள்ளது. மேலும் இதை அதிக அளவில் 2 நாட்களாக வாங்கி அனைவரும் குடித்தே வந்துள்ளனர். முதலில் ஒன்றுமாகவில்லை. காரணம், குடித்த 12 மணி நேரத்திற்கு பிறகே இந்த சாராயம் பக்க விளைவுகளை காட்டுமாம். மேலும் சாராயம் நன்றாக இருந்துள்ளதால் வெளியூர்களில் இருந்தும் இதை வாங்கி சென்றுள்ளனர். சில நபர்கள் அவர் உடம்பு வேறு, எங்கள் உடம்பு வேறு, எங்களுக்கெல்லாம் உடம்புக்கு எதுவும் ஆகாது என்று தற்பெருமை பேசிக்கொண்டே குடித்துள்ளதும் அம்பலமாகியுள்ளது. அதே போல கள்ளச்சாராயத்தில் இருக்கும் மற்றொரு சிக்கல், அவை மிக ஈஸியாக மாசுபடும். இவை பெரும்பாலும் வீடுகள் அல்லது சுகாதாரம் இல்லாத இடங்களில்தான் தயாரிக்கப்படும்.
அப்போது எளிதாக இவை மாசுபடும். மேலும் சாராயத்தை ஆய்வு செய்ததில் போலீசாருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. ஆம், அதில் மெத்தனோல் அதிக அளவில் கலக்கப்பட்டிருப்பதும் தெரிய வந்துள்ளது. டாஸ்மாக்கில் வழங்கப்படும் மது வகைகளில் ஈத்தனோல் தான் இருக்கும். ஈத்தனோல் குடித்தால் 4 நபர்களோடு நீ ஆடுவ, அதே நீ மீத்தனோல் குடித்தால் 4 நபர்கள் உன்னை சுற்றி ஆடுவார்கள் என்று கூறப்படுவது வழக்கம். தற்போது அது நிரூபணமாகிவிட்டது. மெத்தனால் குடித்தவுடன் அது உணவு குழாயிலிருந்து சிறுகுடல் பெருகுடலுக்கு செல்கிறது. அங்கிருந்து கல்லீரலுக்கு செல்லும். அங்கு அந்த மெத்தனால் இரு நொதிகளை உருவாக்குகிறது. அவை பார்மிக் ஆசிட், பார்மால்டிஹைட். இவற்றில் பார்மிக் ஆசிட் கண்ணுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். அதுபோல் வயிற்று வலி, வாந்தி ஆகியவற்றையும் ஏற்படுத்தும். பொதுவாக கள்ளச்சாராயம் குடித்தவுடன் எந்த பாதிப்புகளும் வராது. 12 மணி நேரம் ஒன்றும் தெரியாத நிலையில் அதன் பிறகுதான் வயிற்று வலி, வாந்தி, கண் எரிச்சல், பார்வை இரண்டாக தெரிதல், தலைகீழாக தெரிதல் உள்ளிட்டவை ஏற்படும். இந்த மெத்தனால் வயிற்றில் இருக்கும் வரை பிரச்சனை இல்லை. இது ரத்தத்தில் கலந்து விட்டால்தான் உயிரிழப்பை ஏற்படுத்தும். ஆனால் கள்ளச்சாராயம் சாப்பிட்டு சில அறிகுறிகள் தெரிந்தவுடன் உடனே மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும். அங்கு வயிற்றை சுத்தப்படுத்தும் முறையை வைத்து மெத்தனாலை வெளியே எடுத்து விடுவார்கள். ஆனால் எந்த உடல் உபாதையாக இருந்தாலும் நேரம் என்பது முக்கியமானது. எவ்வளவு சீக்கிரத்தில் மருத்துவமனைக்கு செல்கிறோமோ அவ்வளவு நல்லது. மேலும் இந்த மெத்தனால் என்பது 10 நிமிடத்தில் ரத்தத்தில் கலந்துவிடும். இதனால் ரத்தத்தில் அமிலத்தன்மை அதிகரித்துவிடும். பின்னர் மூளைக்கு சென்று கோமாவை ஏற்படுத்தி உயிரிழப்பையும் தரும். இது சிறுநீரகம், நுரையீரல், மூளை, கல்லீரல், இதயம் ஆகிய உறுப்புகளை பாதிக்கும். மருத்துவமனைக்கு வந்தால் அவர்களுக்கு ஓமிப்ரசோல் என்ற மருந்தை நரம்பில் ஏற்ற வேண்டும். இந்த மருந்து பார்மிக் அமிலம், பார்மால்டிஹைட் ஆகிய நொதிகளை செயலிழக்க வைக்கும். இதனால் பிற உறுப்புகளுக்கு மெத்தனால் பரவுவது தடுத்து நிறுத்தப்படும். ஆனால் இந்த மருந்தில் இருக்கும் பெரிய பிரச்சனை அதிக நினைவிழப்பை ஏற்படுத்தும். மேலும் டயாலிசிஸ் செய்தும் நோயாளியை காப்பாற்றலாம் என மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது என்று தெரிந்தும் சிலர் ஏன் கள்ளச்சாராயத்தை குடிக்கிறார்கள் என்ற கேள்வி உங்களுக்கு வரலாம். இதற்கு முக்கியமாக 2 காரணங்கள் உள்ளன. முதலில் விலை.